வணக்கம். பேச்சுத் திறமை என்பது சரியான இடத்தில் சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல, தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டும் என்று மனம் துடிக்கும் போது பேசாமல் இருப்பதும் தான். நீ வாயை திறக்கும் போதெல்லாம் உன் உள்ளத்தை திறக்கிறாய். ஆகவே கவனமாக இரு. கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவுக்கு மூளை வேலை செய்வதில்லை. குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை விரயமாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று எண்ணி நகர்ந்து விடுவதுதான் நல்லது. ஆலோசனை என்பது அனுபவ பகிர்வு. அறிவுரை என்பது நாம் செய்யாததை அடுத்தவருக்கு கூறுவது. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழ விடாது, அனுபவம் வீழ விடாது. வாழ்க்கையில் உயர பறக்க நினைப்பது தவறல்ல, உடனே பறக்க நினைப்பதுதான் தவறு. புரிதல் இல்லாத இடத்தில் நீங்கள் பரிந்து பேசினாலும் பாசத்தில் பேசினாலும் அது பலவந்தமாகத்தான் தோன்றும். நகரும் முள்தான் மணியை காட்டும். தேய்ந்த பின்தான் நிலா முழுமையாகும். காய்ந்த சருகும் உரமாய் போகும். தயக்கம் உதறு, காலம் மாறும். தோல்வி ஓட ஓட துரத்தினாலும் நீ ஓட்டத்தை நிறுத்திவிடாதே. இடையே வரும் தோல்வியும் தடையும் வெற்றியின் ஆரம்ப படிநிலைகள். வாழ்க்கையில் தடைகள் வந்தால் தோல்வி உறுதியல்ல, தடைகளைக் கண்டு பின்வாங்கினால் தோல்வி உறுதி. பிறரை நம்புங்கள் உயர்வதற்கு, வாய்ப்புகளை நம்புங்கள் முயல்வதற்கு, சவால்களை நம்புங்கள் வளர்வதற்கு, உங்களை நம்புங்கள் வாழ்வதற்கு. நன்றி.